ஐநா பொதுச்சபையின் எண்பதாவது பொதுக்குழு கூட்டம் நியூயார்க்கில் நடைபெற்று வருகிறது. ஐநா உறுப்பு நாடுகள் சார்பாக அதன் தலைவர்களும் பிரதிநிதிகளும் பொது சபையில் உரையாற்றிய வண்ணம் இருக்கின்றனர். இந்த பொதுக்கூட்டத்தில் பிரதமர் மோடி பங்கேற்காத நிலையில் இந்தியா சார்பாக மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் Jaishankar கலந்து கொண்டு பேசினார். அப்போது எல்லை தாண்டிய பயங்கரவாதம், வரி வர்த்தகம் என பல்வேறு விஷயங்களை குறிப்பிட்ட Jaishankar பாகிஸ்தானை கடுமையாக சாடினார். உலக பயங்கரவாதத்தின் ஒட்டுமொத்த மையமாக இருக்கும் பாகிஸ்தானை அண்டை நாடாக கொண்டிருப்பதை எண்ணி வெட்கப்படுவதாகவும், பல தசாப்தங்களாகவே பயங்கரவாத தாக்குதலில் தொடர்புடையவர்கள் பாகிஸ்தானை சேர்ந்தவர்களாகவே இருக்கின்றனர் என்றும் ஆவேசத்துடன் தெரிவித்தார். பயங்கரவாதத்தை வேரறுப்பதில் உலக நாடுகள் ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும் என அழைப்பு விடுத்த Jaishankar, பயங்கரவாதத்தை கொள்கையாக கொண்டிருக்கும் நாடுகளை தனிமைப்படுத்த வேண்டும் என வலியுறுத்தினார். பயங்கரவாத செயல்களுக்கும் பயங்கரவாதிகளுக்கும் நிதி உதவி செல்வதை தடுக்க உடனடி நடவடிக்கை தேவை என்றும் கேட்டுக்கொண்டார். கடந்த ஏப்ரல் மாதத்தில் பஹல்காமில் நடத்தப்பட்ட பயங்கரவாத தாக்குதலில் இருபத்தாறு அப்பாவிகள் கொல்லப்பட்ட சம்பவத்தை வேதனையுடன் குறிப்பிட்ட Jaishankar, இதுபோன்ற கோழைத்தனமான நடவடிக்கைகளை பாகிஸ்தான் நிறுத்தாவிட்டால் விளைவுகள் வேறு விதமாக இருக்கும் என்றும் எச்சரிக்கை விடுத்தார். ஆபரேஷன் சிந்தூர் பற்றி குறிப்பிட்டு பேசிய Jaishankar, அப்பாவி மக்களின் உயிரை பறித்த குற்றவாளிகளை இந்தியா நீதியின் முன் நிறுத்தியதாக தெரிவித்தார். இறுதியாக Jaishankar தெரிவித்த கருத்துதான் மொத்த ஸ்பீச்சிலும் கூடுதல் கவனம் பெற்றது. இன்று சில நாடுகள் பயங்கரவாதத்தை ஆதரிக்கலாம், ஆனால் அதுவே உங்கள் அழிவுக்கு வழிவகுக்கும் என Jaishankar தெரிவிக்க ஒட்டுமொத்த அரங்கமும் அப்ளாஸ் கொடுத்து இந்தியாவின் நிலைப்பாட்டை ஆமோதித்தது.